Aadhavan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி. இலைக்கு வாக்கு சேகரித்த முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே முள்ளிப்பள்ளத்தில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் இருந்து வாக்குகள் சேகரித்தார். தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் நாராயணசாமி அவர்களுக்கு இரட்டை இலை வாக்குகள் சேகரித்தார்.
முருகேசன் அவர்களும், நம்முடைய முள்ளிப்பள்ளத்துடைய கிளை செயலாளர் சேது அவர்களும், பொருளாளர் பரநாதன் அவர்களும், சந்திரன் அவர்களும், மாரிச்செல்வம் அவர்களும், பாண்டி அவர்களும், சந்திரன் அவர்களும், சத்யா அவர்களும், முத்துப்பாண்டி அவர்களும், மாணிக்க அவர்களும், வெள்ளிமலை அவர்களும் மற்றும் இங்கே பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ராம் வாக்குகளை சேகரித்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய தேர்தல் பணிக்குழுடைய பொறுப்பாளருமான அருமையண்ணன் மாணிக்க அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய கொஞ்சம் பேர் முகம் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கு, இன்னொரு கொஞ்சம் பேர் முகம் வாட்டமா இருக்கு. பாதி பேர் சாப்பிட்டுருக்கீங்க, பாதி பேர் இன்னும் சாப்பிடல. ஆனா நம்ம கொரியர் கணேசை கூப்பிட்ட உடனே எங்களுடைய சின்னம் இரட்டை இலை சின்னம் என்பதை நிரூபித்து காட்டுகின்ற வகையிலே பசியை மறந்து, ஏன்னா உங்களுடைய பசிப்பினியை போக்கியது நம்முடைய புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் 20 கிலோ விலையில்லா அரிசி தந்த அன்னபூரணி. இன்றைக்கு எல்லோரும் டெல்லியிலிருந்து வந்த பிரதமர் சொல்றாரு, உள்துறை அமைச்சர் சொல்றாரு, அம்மாவை மறந்தா இந்த நாட்டுல அம்மா போன்ற ஒரு புண்ணியமிக்க தலைவியை இனிமேல் இந்த நாடு பார்க்க முடியாது என்று இன்றைக்கு எதிர்த்து நிற்பவர்கள் கூட அம்மாவை பாராட்டுகிறார். அப்படி என்றால் அம்மாவுடைய செல்வாக்கு, அம்மாவுடைய இரட்டை இலை சின்னம், அம்மாவுடைய கட்சி, அம்மா உயிரை கொடுத்து தன்னை அர்ப்பணித்து இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினாரே அந்த தெய்வ தலைவி, அந்த சத்திய தலைவி தன் வாழ்நாளை அர்ப்பணித்தாரே இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக. சட்டமன்றத்திலே சொன்னார்கள், நாங்களெல்லாம் சட்டமன்றத்தில் இருக்கிற போது அம்மா சொன்னார்கள், எனக்கு பின்னாலும் 100 ஆண்டுகள் இந்த அன்னை தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் என்று சொன்னார். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் அம்மாவுடைய கனவை நனவாக்குவதற்காக ஒரு தியாக வேள்வியை நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே நாராயணசாமி ஒரு எளிமையான வேட்பாளர்.
எதிர்த்து நிற்கிறவங்க உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்ப நாங்க நேத்து ரெட்டலையில கேட்டோம், இன்னைக்கும் ரெட்டலையில கேட்கிறோம். நாளைக்கு உயிர் போகிற வரை இரட்டையிலே தான் நாங்கள் வாக்கு சேகரிப்போம். இப்ப தங்க தமிழ் செல்வன் திமுக கூட்டணியில இன்றைக்கு வந்து நிற்கிறாரு. ஒரு தேர்தல்ல ஒரு கட்சி ஒரு சின்னம். நேத்து பாத்தீங்கன்னா போன தேர்தல்ல நம்ம ரெட்டலைக்கு ஓட்டு கேட்கிற போது அவர் குக்கருக்கு ஓட்டு கேட்டார். நீங்க போடல, அவரை தோக்கடிச்சிட்டீங்க. ஏன்னா இது ரெட்டலையுடைய கோட்டை இந்த சோழவந்தான் தொகுதி என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டினீர்கள். அப்ப அந்த குக்கருக்கு பாஸ் யாரு? டிடிவி தினகரன். இவரு தளபதி. இப்ப பாஸ் என்ன செய்யறாரு? குக்கர் தூக்கிட்டு வர்றாரு டிடிவி தினகரன். இப்ப தளபதி எங்க போயிட்டாரு? தளபதியோட போயிட்டாரு. போன வட்டம் குக்கரை தூக்கிட்டு வந்தவர் உதயசூரியனை தூக்கிட்டு வர்றாரு. இப்ப குக்கரை தூக்கிட்டு இன்னொருத்தர் வர்றாரு. தம்பிகளா, உங்களுக்கு ஒன்னும் ஆகாதீங்க, நோ சான்ஸ். இங்க ரெட்டலைக்கு மட்டும்தான் சான்ஸ். ஆனா நாராயணசாமி 40 ஆண்டு காலமாக ஒரே கட்சி, ஒரே கொள்கை, ஒரே கொடி, ஒரே சின்னம். அதனாலதான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நேற்று தேனி மாவட்டம் குலுங்கிருச்சு. அநேகமா டிடிவி தினகரனும் தங்க தமிழ்ச்செல்வனும் ஊரை காலி பண்ணிட்டு போனாலும் போயிடுவாங்க, நமக்கு தெரியும். அவர் மண்ணின் மைந்தர்கள் என்று சொல்லக்கூடிய அளவில இப்ப எல்லாருடைய கண்ணு எங்க தெரியுமா இருக்கு? சோழவந்தான் தொகுதியில தான் இருக்கு. ஏன்னா இங்க ரெட்டலை மலர்ந்து எங்க சிங்க குட்டிகள் இங்க இருக்கிற போது ரெட்டலை எந்த கொம்பாதி கொம்பனாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க தான் ஆதரவு. எந்த ஊர்லயாவது இந்த கொளுத்துற வெயில்ல ஒரு 2:30 மணிக்கு யாராவது இவ்வளவு தாய்மார் நிப்பாங்களா? அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்லி நேரத்துக்கு நேரம் நிறைமாறுகிற பச்சோந்தி போல இன்றைக்கு எதிர்த்து நிற்பவர்களை நாம் பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தேனி மாவட்டத்திலே சூளுரை ஏற்றிருக்கிறார். ஆகவே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கருத்தை நாம் வளப்படுத்துகின்ற விதமாக நமது வெற்றி சின்னமான நாராயணசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிப்பீர், வாக்களிப்பீர் என்று சொல்லி நமது சின்னம், நமது சின்னம் நாராயணசாமி சின்னம், எடப்பாடியார் சின்னம், அம்மா சின்னம், தலைவர் சின்னம், நமது சின்னம். ஏப்பா கணேசா தெளிவா இருக்காங்களாப்பா? அப்புறம் என்ன குழப்பம்? யாரும் குழப்பம் பண்ண முடியாது. ஆமா, யாரும் குழப்பம் பண்ண முடியாது, யாரும் வந்து ஒன்னும் சொல்ல முடியாது. நாங்கெல்லாம் இருக்கிற போது பொங்கல் பரிசு வந்துச்சு. நாங்க 2,18,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க, எந்த ஜாதி, எந்த மதம், என்ன உறவு அப்படிலாம் கேட்கல. ரேஷன் கார்டு வச்சிருக்கிறீங்களா, இந்தாங்க 2500 ரூபாய்.
இது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார். இப்ப இவங்க 1000 ரூபாய் கொடுக்கறதுக்குள்ள என்ன செய்யறாங்க? பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க. ஒரு கண்ணுல வெண்ணெய், ஒரு கண்ணுல சுண்ணாம்பு. ஆகவேதான் நான் சொல்கிறேன், மீண்டும் அவங்க சொன்னது அனைத்து மகளிருக்குன்னு சொன்னாங்க, ஆனா அதை செய்யல. ஆனா புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சொல்லாமலே செய்யக்கூடியவர். 2 கோடியே 18 லட்சம் பேர்களுக்கு 2500 ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்தார். இதுதான் அண்ணா திமுக. அவங்க எல்லாம் செம்பை வந்து வாசப்புள்ள வைப்பாங்க. என்னடா செம்ப வைக்கிற மகராசன் பாத்தீங்கன்னா உள்ள அண்டா காணா போயிருக்கும். இதுதான் அவங்களுடைய கட்சி, திமுக கட்சி இன்றைக்கு இருக்கக்கூடியது. ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சி, ஏழைகள் கட்சி, எளியவர்கள் கட்சி, சாமானியர் கட்சி, உங்களுக்காக உழைக்கிற கட்சி என்று சொல்லி இந்த அற்புதமான ஏற்பாட்டை செய்த அத்தனை பொறுப்பாளர்களுக்கு நன்றி தெரிவித்து வாக்களிப்பு இரட்டை இலை நம்முடைய கிளைக்கழகத்துடைய அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் ஒன்றிய செயலாளர்களுக்கும் அண்ணன் மூத்தவர் முன்னவர் அத்தனை பேர்களுக்கும் நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அப்படி ஒரு குழா போட்டு விடுங்க. அடுத்து நாங்க.